கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடுகிணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் வெகு நாட்களுக்கு பின்பதாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலும் கூட இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார்த்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது தேவனுடைய ஜனங்கள், முக்கியமாக அவர்களை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது அநேகர் தேவனுடைய காரியங்களிலே அக்கறையற்றவர்களாகவும் தேவனுடைய சபை கூடுதல் அல்லது தேவனை ஆராதிக்கின்ற காரியங்களிலே அவர்கள் அநேகர் விலகி போயிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கலாம். அநேகர் பின்மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். அநேகர் திருச்சபைக்கு போனாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு வளர்ச்சி இல்லாத நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். கர்த்தரோடு இருக்கின்ற உறவிலே அவர்கள் நீடிக்காமல் விழுந்து போயிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது இந்த காலகட்டத்திலே அநேக தேசங்களிலே அநேக பிரதேசங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறதை கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் மாத்திரமல்ல அநேகர் இதை அவதானித்துக் கொண்டிருக்கிறதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே முக்கியமாக நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரை ஆராதிப்பதற்கு சபை கூடுதலுக்கு வருகின்ற இன்றைய தேவ ஜனங்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையிலே சபை கூடி வருதல் ஒரு முக்கியம் இல்லை, ஒரு முக்கியமற்ற ஒரு காரியமாக அவர்கள் கருதுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் சபை கூடி வருதலை குறித்து நமக்கு எதை போதிக்கின்றது என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்திலே இருந்து இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாம் வாசித்து படித்து தியானித்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக ஆண்டவர் தம்முடைய வசனத்தின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவாராக. ஆகையினாலே அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிரூபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது அதிலே ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது: சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அதாவது இந்த வசனம் சொல்லுகிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுவார்கள். இந்த வசனம் எழுதும் பொழுது பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பதாகவே திருச்சபை கூடி வருதலை தேவனுடைய ஜனங்கள் புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அப்ப பல வருடங்களுக்கு முன்பதாக இந்த சம்பவம் நடைபெற்று இருக்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதுகிற இந்த நிருபத்தின் மூலமாக அவர்களுக்கு ஆலோசனை வழங்குகிறதை நாம் பார்த்தோமானால், இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாங்கள், தேவனுடைய ஜனங்களாகிய நாங்கள், எங்களுடைய வாழ்க்கையிலும் சபை கூடி வருகின்ற காரியத்திலே ஒரு வீழ்ச்சி, தேவனை விட்டு பின்வாங்கின ஒரு நிலைமை. சிலர் சொல்லலாம், நான் தேவனோடு தான் இருக்கிறேன், ஆனால் நான் சபை கூடி வருதலுக்கு நான் போவதில்லை என்று சொல்லி. நீங்கள் தேவனோடு இருந்தால், இயேசு ஒரு இடத்திலே சொல்லுகிறார், என்னுடையவர்கள் என்னுடைய வசனத்தை பின்பற்றுவார்கள். அவருடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே வாஞ்சியா இருக்கிறது. அவருடைய வசனத்தை பின்பற்ற வேண்டியதுதான் எங்களுடைய வேலையாக இருக்கிறது, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பா இருக்கிறது. நாம் வேதத்திலே இருக்கின்ற எல்லா வசனங்களையும் பின்பற்றினாலும் ஒரு வசனத்தை நாங்கள் கடைபிடிக்காமல் அதை தவறும் பட்சத்திலே நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதை இருந்து கீழ்ப்படியாமல் நடக்கிறோம் என்பதுதான் வேதத்தினுடைய சத்தியம். ஒன்பது வசனங்களை, உதாரணமாக ஒரு பத்து வசனம் இருக்கும் பொழுது ஒன்பது வசனங்களை நாங்கள் பின்பற்றுகிறோம், ஒரு வசனத்தை நாங்கள் பின்பற்றவில்லை என்றால் நாங்கள் ஆண்டவரை நாங்கள் பின்பற்றவில்லை என்பதுதான் சத்தியம். அதுதான் வேதம் நமக்கு போதிக்கின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகையினாலே சபை கூடி வருதல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதை கர்த்தர் அங்கீகரிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் தான் சபை கூடி வருகின்ற ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். ஏதோ ஒரு கடமைக்கு நாங்கள் போவது அல்ல. சபை கூடி வருதல் என்பது கர்த்தரை நாம் தொழுது கொள்வதற்கு, கர்த்தருடைய ஜனங்களோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு நாம் கூடி வருகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த வேத வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். சிலர் நாம் சபை கூடி வருதலை நாங்கள் புறக்கணித்து விட்டு மற்றவர்களுக்கு புத்தி சொல்லிக் கொண்டிருப்போம். அப்படி அல்ல, நாம் முதல் தேவனுடைய வசனத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். சபை கூடி வருகின்ற காரியத்திலே நாங்கள் அக்கறையாக செயல்பட வேண்டும். அதற்கு பின்பதாக நாம் மற்றவர்களுக்கு சபை கூடி வருகின்ற காரியத்திலே அந்த விடயத்திலே அக்கறை இல்லாமல் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் செயல்படுகின்ற கிறிஸ்தவர்களுக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு, மறுபுறப்படைந்த பிள்ளைகளுக்கு, தேவனுடைய ஜனங்கள் நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு நாங்கள் புத்தி சொல்ல வேண்டும் என்று இந்த வேதவாசனம் நமக்கு சொல்லுகிறது. ஏன் புத்தி சொல்ல வேண்டும் என்றால், நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அநேகர் நினைக்கிறார்கள், நாங்கள் சபை கூடுதலை புறக்கணிக்கிறதுனாலே ஒன்றும் பெரிய பாதிப்பில்லை, நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம், அதனாலே இயேசு கிறிஸ்து வந்து திருச்சபையை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நாங்கள் போய்விடலாம் என்று அநேகர் நினைக்கிறார்கள். அதுதான் மிக மிக தவறான ஒரு அபிப்பிராயமாகும். ஏனென்றால் வேத வசனத்தின்படி நாம் வாழாமல் கர்த்தரை பிரியப்படுத்த முடியாது. வேத வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்தாமல் நாம் கர்த்தரை பிரியப்படுத்த முடியாது. தேவனுடைய வசனத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பின்பற்றாமல் நாம் இயேசுவை பின்பற்ற முடியாது. என்னை பின்பற்றுகிறவன் அவருடைய வசனத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பேசியிருக்கிறதை பார்க்கலாம். ஆண்டவர் அநேக இடத்திலே சொல்லியிருக்கிறார், என்னுடைய வசனத்தை கேளாதவனுடைய ஜெபமும் எனக்கு அருவருப்பானது என்று சொல்லுகிறதையும் பார்க்கிறோம் வேதத்திலே. ஆகையினாலே நாம் சபை கூடி வருகின்ற காரியத்திலே முக்கியமாக நாங்கள் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் சபை கூடி வரும் பொழுது சிலர் சொல்லுவீர்கள், அந்த பாஸ்டர் இப்படி, இந்த போதகர் இப்படி, இந்த ஊழியக்காரன் இப்படியா இருக்கிறார், அதனால எனக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு சபை கூடி வருவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி நீங்கள் பல காரணங்களை சொல்லலாம். நீங்கள் சபை கூடி வருவதனுடைய நோக்கம் அந்த ஊழியக்காரனை பார்ப்பதற்கும் அந்த திருச்சபையிலே நடக்கின்ற காரியங்களை பார்ப்பதற்கு அல்ல. நீங்கள் சபை கூடி வருவதனுடைய நோக்கம் தேவனை ஆராதிப்பதற்கு, இயேசுவை இன்னும் அறிந்து கொள்வதற்கு, கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொள்வதற்கு. ஒருவேளை நீங்கள் போய்கொண்டிருந்த போகின்ற சபையிலே இப்படியான சூழ்நிலைகள் காணப்படுகிறது, உங்களுக்கு சமாதானம் இல்லை போவதற்கு, அதனாலே நான் சபை கூடி வருவதை நான் புறக்கணித்துக் கொண்டு நான் வீட்டிலே இருக்கிறேன் என்கின்ற ஒரு பதில் நீங்கள் சொன்னால், நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய வசனத்தை வசனமாக போதிக்கின்ற, தேவனுடைய வார்த்தையை வார்த்தையாக பிரசங்கம் செய்கின்ற, தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகின்ற, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற திருச்சபைகள் இந்த பூமியிலே நீங்கள் இருக்கின்ற தேசத்திலே, நீங்கள் வாழுகின்ற பிரதேசத்திலே நிச்சயமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் எலியா தீர்க்கதரிசி ஆண்டவரிடத்தை சொல்லுகிறார், ஆண்டவரே நான் மாத்திரம்தான் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எலியாவே, பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏழாயிரம் தீர்க்கதரிசிகளை நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி எலியா எலியாவினிடத்திலே கர்த்தர் பேசுகிற அந்த வசனத்தை வேதத்திலே நாங்கள் பார்க்கலாம், ராஜாக்கள் புத்தகத்திலே. ஆகையினாலே கர்த்தர் உண்மை உள்ளவர்களை அவர் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்பதாக நானும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருந்த சூழ்நிலையிலே நான் நினைத்தது, என்னுடைய நினைவு என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இந்த பாஸ்டர்ஸ் மேரெல்லாம் கள்ளர்கள், ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் ஒருவரும் இல்லை, எல்லாரும் பொய்யர்கள் என்று சொல்லி நான் நினைத்ததுண்டு. ஆனால் கர்த்தர் என்னை நான் வாழ்கின்ற இந்த பிரதேசத்திலிருந்து அழைத்து கொண்டு போய் அவருக்கு உண்மையாகவும் மெய்யாகவும் பரிசுத்தமாகவும் வைராக்கியமாகவும் வாழ்கின்ற ஒரு ஆண்டவருடைய ஊழியக்காரனை எனக்கு காண்பித்தார். அவரை சந்தித்த அந்த நாளிலே, அவரோடு சில நிமிடங்கள் பேசின அந்த வினாடிகளிலே என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. நானும் இதைத்தான் ஆசைப்பட்டேன், இப்படித்தான் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நான் விரும்பினேன். அதாவது ஆண்டவருக்கு உண்மையாக, உத்தமமாக, பரிசுத்தமாக, உலகத்திலே என்ன உபத்திரவம் வந்தாலும் அதிலே ஆண்டவருக்கு உண்மையாயிருக்கின்ற காரியத்திலே வழிவிலகாதபடிக்கு, தழும்பல் ஏற்படாதபடிக்கு ஆண்டவரை பின்பற்றுகிறவனாக, அவருடைய சீஷனாக, சிலுவை சுமந்தவனாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஆசை எனக்குள்ளே உருவாக ஆரம்பித்தது. இன்றைக்கு நான் ஒரு ஊழியக்காரனாக கர்த்தருடைய கிருபையினாலே அவருடைய பாக்கியத்தினாலே இருக்கிறேன். இல்லை என்று சொன்னால் நான் இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்பதாக எப்படி கர்த்தரை விட்டு பின்வாங்கி இருந்தேனோ அப்படியே மரித்து போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் அநேகம் இருந்தது.
ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற நீங்கள் கர்த்தருடைய சபை கூடுதலுக்கு நீங்கள் போக வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு அது முக்கியமாக இருக்கிறது. வேத வசனம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது, கர்த்தருடைய சபை கூடுதலை நாம் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். நாம் மற்றவர்களும் விட்டுவிடாதபடிக்கு நாம் புத்தி சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வருகையின் நாட்கள் சமீபித்து வருகிறதை நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வருகை நாட்களுக்கும் சபை கூடி வருகின்ற சம்பவத்துக்கும் ஏதோ ஒரு சம்பவம் இருக்கிறது. ஏனென்றால் நோவாவும் அவருடைய மகன்மாரும் அவருடைய மருமக்களும் அதே நேரத்தில் அவருடைய மனைவியும் பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். பேழைக்குள்ளே இருந்தவர்கள் மாத்திரமே காப்பாற்றப்பட்டார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். பேழைக்கு வெளியிலே இருந்த மற்றைய ஜனங்கள், மற்றைய உயிரினங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டது அந்த ஜலப்பிரளயத்திலே என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். ஆகையினாலே நாம் கர்த்தருடைய வசனத்தை கவனிப்போம், கர்த்தரை கவனிப்போம். எங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து திருந்த வேண்டிய காரியங்களிலே நாங்கள் மெதுவாக திருந்தி கர்த்தரை பின்பற்றுவோம். கர்த்தர் தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவார். அவருடைய வார்த்தையின் வாயிலாக அவர் உங்களை மீண்டும் கட்டி எழுப்புவார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொன்ன அதே கர்த்தர் உங்களையும் மீண்டும் எழும்ப பண்ணுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.